ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று இங்கு பவுல் இந்த வேத வசனத்தில் சொல்லியிருக்கிற கடைசி பகுதியில் கூட இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், விசுவாசம் இந்த நாட்களிலே மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதை பவுல் அவருடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை கடைபிடித்து கடைசி மட்டும் அவர் காத்து கொண்டதை தான் இந்த ஏழாம் வசனத்தில் இரண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு அவர் சொல்லியிருக்கிற வார்த்தையை நாம் வாசித்தோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் விசுவாசத்தை காத்துக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பேனோ என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் குறைந்து அவிசுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பவுல் விசுவாசத்தை காத்து கொண்டதை குறித்து இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை காத்து கொள்வதற்கு இந்த கடைசி நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மூன்று காரியங்களை உங்களுக்காக நான் சொல்லுகிறேன். வேதத்திலிருந்து வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தில் ஒன்பது இருபத்தி நாலில் தகப்பன் தன் மகனுக்காக ஜெபித்த போது அவருடைய வாழ்க்கையில் அவிசுவாசம் இருந்தது. அந்த அவிசுவாசம் நீங்கும்படியாக தேவனிடத்தில் அவர் ஜெபிக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்கள், அநேக சூழ்நிலை, அவிசுவாசம் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நம்முடைய அவிசுவாசம் நீங்கும்படியாக தேவனிடத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது தான் நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள முடியும். வேதத்தில் எப்படி ஜெபித்தார்களோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் விசுவாசம் குறையாதபடிக்கு காத்து கொள்ள வேண்டும். தன் மகன் சொஸ்தமடைய வேண்டும் என்பதற்காக அவருடைய வாழ்க்கையில் ஆனால் அவிசுவாசம் இருந்தது. அவிசுவாசம் நீங்கும்படியாக அவர் ஜெபித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் விசுவாசத்தை காத்துக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அடுத்ததாக லூக்கா புஸ்தகத்தில் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் பேதுருவுக்காக இயேசு கிறிஸ்து அவருடைய விசுவாசத்துக்காக அவர் ஜெபித்ததை வேண்டிக் கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுருடைய வாழ்க்கையில் விசுவாசம் குறையும் போது இயேசுவானவர் அவருக்காக ஜெபித்ததை குறித்து அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசம் குறையும் போது பேதுருக்காக ஜெபித்த இயேசு நமக்காகவும் அவர் நம்முடைய விசுவாசம் குறையாதபடி நமக்காக வேண்டிக் கொள்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசம் குறையும் போதெல்லாம் நீங்கள் போராடி அந்த விசுவாசத்தை கொண்டு வருவது அவசியமில்லை. தேவன் உங்களுக்காக விசுவாசத்தோடு அவர் உங்களுக்காக ஜெபிக்கிறவராக வேண்டிக் கொள்கிறவராக இருக்கிறார். பேதுருக்கு எப்படி விசுவாசம் குறையும் போது அவர் ஜெபித்தார், உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நமக்காக விசுவாசத்தை நாம் காத்து கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து நமக்காக ஜெபிக்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை காத்து கொள்வதற்கு நாம் மிகுந்த வாஞ்சையோடு கூட நாம் அதற்காக ஜெபிக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நம்மை காத்து கொள்வது மிக அவசியம். நமக்காக தேவனும் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். நாமும் கூட நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடி ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அடுத்ததாக லூக்கா புஸ்தகத்துல பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய விசுவாசம் குறையாதபடிக்கு தேவன் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க செய்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசம் எப்பொழுதெல்லாம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் தேவன் உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்வதற்காக அவர் முயற்சி செய்கிறார். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி செய்யுங்கள். விசுவாசம் குறையாதபடி விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் வர்த்திக்க செய்யுங்கள். இன்று அநேகர் அநேகருடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் வர்த்திக்க செய்யும்படியாக பணம், பொருள், அநேக பிரயாசங்களை எடுத்து அநேக முயற்சிகளை செய்து அதை பெருக செய்கிறார்கள். அதுபோல ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாசம் குறையாதபடி ஒரு மனிதன் அதை வர்த்திக்க செய்யும்படியாக முயற்சிகளை எடுக்க வேண்டும். தேவனும் நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடி அவர் ஜெபிக்கிறார். நம்முடைய விசுவாசம் குறையாதபடி வர்த்திக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். தே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில இதையெல்லாம் கண்காணித்து விசுவாசத்தை காத்து கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில இதெல்லாம் நாம் க ஒவ்வொரு நாளிலும் நாம் பிரயாசம் எடுக்க வேண்டும். என்று உலகத்துல உலக பிரகாரமான காரியங்கள், பணங்கள், பொருள்கள் சம்பாதிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் முயற்சி அநேக முயற்சிகளை எடுக்கிறோம் பணம் சம்பாதிப்பதற்காக. ஆனால் விசுவாசம் சம்பாதிப்பதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யும்போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை அதிகமாக கொடுக்கிறவராக இருக்கிறார். பவுல் எப்படி நல்ல போராட்டத்தை போராடி அவர் விசுவாசத்தை காத்து கொண்டாரோ, அதுபோல நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்து கொள்வது மிக அவசியம். தேவனும் நமக்கு உதவி செய்வார். நீங்களும் முயற்சி செய்யுங்கள். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கள். விசுவாசத்தை காத்து கொள்ளுங்கள். உங்களுடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நீங்கள் அதையும் கண்காணித்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. தொடர்ந்து விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பவுலை போல நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.